யார பார்த்து சூபெருமான பாத்து உனக்கும் போக்கிடம் கிடையாது எனக்கும் போக்கிடம் கிடையாது இங்க இங்கதானே இருக்க போறோம் சாப்பிட்டுக்கிட்டு சொல்லுப்பா இல்லையா நான் சொல்லியே ஆகணும் அந்த ஏழை சிரித்து கொண்டே சொன்னார் என்ன பெருசா சொல்லிடப் போற நீ யார் அவ்வளவுதானே நான் சொல்லவா நீ பரம்பொருள் இங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் நீ சரிதானப்பான்னா இறைவன் ஆடி போயிட்டான் ஞானிகளாலும் கொள்ள முடியாத என்னை மகனே நீ எப்படிப்பா கண்டுகொண்டாயின் அந்த ஏழை சொன்னா இந்த ஊர்ல யாருமே எந்த மனுஷனா பார்க்க மாட்டாங்க ஐயா என்னை பார்த்தா நூறு அடி தள்ளி போயிடுவாங்க ஆனால் என்னைக்கு சமமாக அமர்ந்து அழுகி போன என் கையில் இருக்கிற உணவை கூட உண்பதற்கு ஒருவன் கையேந்துவான் என்றால் என் கருணை கடலே உன்னை தவிர வேறு யாரால் ஐயா இது முடியும் நீ என் முன்னே வந்து அமர்ந்த போதே நான் கண்டு கொண்டேன் நீ யார் என்று